அனைவருக்கும் வணக்கம். நம்ம tamil stock market யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நான் உங்கள் இளவரசன் பேசுகிறேன் tamil stock market சேனல்லேருந்து. நீங்கள் இது வரைக்கும் பங்குச்சந்தையில் ட்ரேடிங் பண்ணுறதுக்காகவோ அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்காகவோ டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலன்னா இந்த வீடியோ கீழே நான் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நம்ம சேனலுடைய சேனல் பார்லேயே நான் வந்து மேலே கொடுத்துருக்கேன் ஓப்பன் டிமேட் அக்கௌண்ட்னு. ஸோ அந்த லிங்க்கையும் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டீமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்ம tamil stock market யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி மியூச்சுவல் ஃபண்டை வந்து எப்படி வந்து பை பண்ணணும் ஜெரோதா டிமேட் அக்கௌண்ட்டை பயன்படுத்தி அப்படிங்கிற ஒரு வீடியோவை பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம ஆல்ரெடி ஜெரோதா டிமேட் அக்கௌண்ட் பயன்படுத்தி Zerodha Coin மூலயமா நம்ம வந்து ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் வந்து யூனிட்லாம் வாங்கி வச்சுருப்போம். அதை வந்து எப்படி செல் பண்ணுறது, எப்படி Hold பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் வந்து ஆல்ரெடி வாங்கினது உங்களுக்கு தெரியும். Aditya Birla Sun Life Frontline equity fund வந்து வாங்கியிருந்தேன், டைரக்ட் பிளானு. அது கூட உங்களுக்கு லைவாகவே காட்டியிருந்தேன் எப்படி வந்து பை பண்ணுறது அப்படின்னு. வெறும் 100 ரூபாயிலே இந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து நம்ம வாங்க முடியும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இப்போ பாருங்கள், அந்த இது வந்து ஆர்டர் வந்து இப்போ வந்து ஓகே ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து பை பண்ணது வந்து பை ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், you have one SIP ஆக்டிவ்னு இருக்குது பாருங்கள். இதான் வந்து அந்த ஸ்கீமு. இது வந்து ஸ்டார்ட் டேட் நம்ம 19ஆம் தேதி வந்து அப்ளை பண்ணியிருந்தோம். ஆனால் 20ஆம் தேதியிலிருந்து தான் நம்ம வந்து அந்த ஸ்கீம் வந்து ஆக்டிவ் ஆகிற மாதிரி அந்த டேட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ அமௌண்ட் பார்த்தா தெரியும், ஃப்ரீக்வன்சி நம்ம வந்து மந்த்லி தான் போட்டிருந்தோம். பட் டேட் பாருங்க, கீழே போட்டுருக்கு பாருங்க, ஆன் 20th போட்டுருக்கு பாருங்க. இன்ஸ்டால்மெண்ட் பார்த்தீங்கன்னா 0 கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு டைமுக்கு தான் நம்ம 100 ரூபா நம்ம டேரெக்டாக அக்கௌண்ட் வந்து போட்டோம். இன்ஸ்டால்மெண்ட் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒவ்வொரு மந்த்தும் வந்து டெபிட் ஆயிரும். அது வந்து நம்ம ஈக்விட்டி பேலன்ஸ் ஏதாவது அமௌண்ட் வச்சிருந்தோமோ அதில் வந்து 100 ரூபாய் எடுத்துக்குவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா ஆக்டிவ்ல இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து பை பண்ண பிறகு வேறு ஏதாவது இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து 100 ரூபா பத்தாது, மாதம் மாதம் நம்ம 200 ரூபாயா மாற்றணும் அல்லது 500 ரூபாயா மாற்றணும், இன்க்ரீஸ் பண்ணணும் நம்ம நினச்சோம்னா கூட நம்ம அதை வந்து சேஞ்ச் பண்ண முடியும். எப்படி அப்படின்னா இங்கே பாருங்கள், எடிட்னு ஒரு பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த பாருங்க பென் மாதிரி இருக்கா, இதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே பார்த்தா தெரியும் மினிமம் இன்ஸ்டால்மெண்ட் இருக்குது பாருங்கள், 100 ருபீஸ் நம்ம போட்டாகணும். இப்போ பாருங்கள், ஸ்கீம் தேவைப்பட்டால் மந்த்லி, அதே மாதிரி குவார்ட்டர்லி அப்படின்னு நம்ம சேஞ்ச் பண்ணிக்க முடியும். டேட் வந்து நமக்கு தேவைப்பட்டால் சேஞ்ச் பண்ண முடியும். இப்போ இன்ஸ்டால்மெண்ட் பார்த்தா 100 ரூபா இருக்குது. நம்ம 200 ரூபானா கூட 200 ரூபா மந்த்லி பிடிக்கிற மாதிரி கூட நம்ம வந்து செட் பண்ண முடியும். செட் பண்ணிவிட்டு கீழே அப்டேட் எஸ்ஐபின்னு இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்டேட் ஆயிரும். அப்புறம் நெக்ஸ்ட் மந்த் வந்து உங்களுக்கு வந்து 200 ருபீஸ் பிடிப்பாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து அப்டேட் பண்ண முடியும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து பாஸ் பட்டன். அதாவது இப்போ இந்த மாதத்தில் வந்து இப்போ எக்ஸாம்பிள் நான் 100 ரூபா போட்டதால பிரச்சனை இல்லை. இதே நீங்கள் 1000 2000 போட்டீங்க, ஒரு 2 மாதம் கட்டுறீங்க 2000 2000, அதுக்கு அடுத்த மாதம் உங்கள் ஏதோ ஒரு காரணத்தால் உங்கள் கையில் வந்து பணம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் இந்த இதை வந்து எக்ஸிட் பண்ண வேண்டாம், அவசியம் இல்லை. இந்த ஸ்கீம்லேருந்து பணம் இல்லாதனால இங்கே பார்த்தீங்கன்னா பாஸ் பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த பட்டனை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்கள் அமௌண்ட் வந்து நீங்கள் ஈக்விட்டி பேலன்ஸ்லேருந்து அமௌண்ட் எடுக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து பாஸ் பண்ணி வச்சுட்டா உங்கள் எப்போ கையில் காசு இருக்கோ நீங்கள் அப்போ வந்து இதை ஆக்டிவ் பண்ணிட்டா அப்போ வந்து இந்த காசை வந்து எடுத்துக்குவாங்க. அந்த மாதத்துலேருந்து ஆக்டிவ் ஆகிடும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், நான் கிளிக் பண்ண பாருங்கள். இப்போ பாருங்கள் ஆக்டிவ்னு இருந்துச்சா ஸ்டேட்டஸ், இப்போ பாருங்கள் பாஸ்ட்னு வந்துருச்சு. சரிங்களா? ஸோ அப்போ நம்ம இந்த மாதத்துக்கு வந்து நம்ம தேவைப்பட்டால் Hold பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து நம்ம திருப்பி தேவைப்பட்டால் நமக்கு எப்போ கையில் பணம் கிடைக்குதோ அது அப்போ வந்து நம்ம இதை வந்து ஆக்டிவ் பண்ண முடியும். Zerodha Coin மூலியமாக நீங்கள் வந்து பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அதுக்கு தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது Zerodha டீமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்கிறது காரணம் வந்து இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்க்காக தான் நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் தேவைப்பட்டால் உடனே வந்து இதை வந்து ஆக்டிவ் பண்ணிக்கலாம். இந்த ப்ளே பட்டன் மாதிரி இருக்கு பாருங்கள், ப்ளே பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் ஆக்டிவ்னு வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இது வந்து டெலிட் பட்டன் இருக்குது பாருங்கள். அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் கட்டிட்டீங்க, ஒரு நல்ல லாபத்தில் இருக்கீங்க அப்படின்னா இந்த டெலிட் பட்டன் இருக்குது பாருங்கள். இந்த பட்டனை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து எக்ஸிட் கொடுத்துக்கலாம். இப்போ நான் டெலிட் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், delete Aditya Birla Sun Life front line equity fund direct plan from your SIP. Yes பாருங்கள், டிலெட் எஸ்ஐபி நம்ம கொடுக்குறோம் பாருங்களேன். டிலெட் சக்ஸஸ்ஃபுல்னு வந்துருச்சு பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள் அமௌண்ட் இதில் வந்து ஒன்றுமே இல்லை பாருங்கள். இப்போ எஸ்ஐபி கண்டிஷனில் வந்து எதுவுமே இல்லை. ஸோ இந்த அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1 or 2 டேஸில் திருப்பி நம்ம ஈக்விட்டி பேலன்ஸ் இருக்குது பாருங்கள், இதில் வந்து அவங்க வந்து ஆக்டிவ் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து Zerodha Coin மூலயமா வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்டும் பண்ணலாம். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து எப்படி வந்து Hold பண்ணி வைக்கிறது, எப்படி செல் பண்ணிட்டு வெளியே வரது அப்படிங்கிற இந்த நியூஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இது மாதிரியான நல்ல வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். Okay, thank you.